Hi viewers, welcome to Nimmis Tasty Veg Cooking. மீண்டும் உங்களை இந்த யூடியூப் சேனலை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி வடாம் சீரியஸில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா அவல் அவல் வடாம். இது எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? நான் முதலே இட்டு வச்சுன்ட்டேன். ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி போட்டு வச்சுன்ட்டேன். அது நல்லா காய வச்சு ஒரு மூணு நாள் காயணும். காஞ்சி எடுத்து வச்ச வடம் சாம்பிளுக்கு வச்சுருக்கேன். அது அப்புறம் உங்களுக்கு இதெல்லாம் இட்டா விட்டு உங்களுக்கு நான் அதை கடைசியில் உங்களுக்கு நான் பொரித்து காட்டுறேன். இப்போ முதல்ல அவல் வடாத்துக்கு வந்து என்னென்ன தேவை, அதாவது அவலும் ஜவ்வரிசி பூசணிக்காய் எல்லாம் கலந்து தான் பண்ண போகிறோம் இன்றைக்கி. வெறும் அவல் மட்டும் பண்ணுறது கிடையாது. இது இந்த மாதிரி கலவை கலந்து நீங்கள் பண்ணிடலாம். நல்லா அப்படியே இத்துணூண்டு வச்சா கூட நல்லா இவ்வளோ பெருசு நல்லா மலர்ந்து அழகாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது நம்ம பக்கோடாலாம் எதுவுமே ஸ்நாக்ஸ் ஆற்றுல இல்லையா, சாயந்தர நேரத்தில் அழகாக இதை வந்து பொரித்து சாப்பிட்டு காஃபி சாப்பிட்டெல்லாம் சூப்பராக இருக்கும். அப்புறம் கூட்டோ கறியோ எதுவுமே ஆற்றுல காய் இல்லை அப்படின்னா இதை தொட்டுன்னு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பல வகையில் இந்த அவல் வடை வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் முதல்ல இதுக்கு உண்டான தேவையான பொருட்கள் முதல்ல பார்த்துருவோம். அப்புறம் இதை எப்படி பண்ணுறது, எப்படி கலக்கிறது ஒன் பை ஒன்னாக அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து நான் வந்து மொத்தமாக பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா குழந்தைகள்லாம் வராங்கிறதுனால அவளுக்கெல்லாம் லீவில் வரா, எல்லாருக்கும் கொடுத்து விடணுங்கிறதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு ஒன்றரை கிலோ அவல் பாருங்க. இதை வந்து நாலு மணி நேரம் நல்லா தண்ணியில் அழகாக நல்லா ஒரு ஏழு எட்டு தரம் நல்ல தண்ணி போட்டு அலம்பி, ஏன்னா அவலில் வந்து அழுக்கு இருக்கும் பார்த்தியா, நல்லா வெள்ளை வெளேர்னு இருக்கும் பார்த்தியா, நல்லா அழுக்கு போக இந்த மாதிரி இப்படி பிசைஞ்செல்லாம் உரு தெரியாமல் நல்லா இருக்கணும். இது வந்து ஒரு ஒன்றரை கிலோ கடையில் ஒன்றரை கிலோ பாக்கெட்டுன்னு வாங்கியிருக்கேன். மூணு ஒன் அரை அரை கிலோ கணக்குக்கு ஒன்றரை கிலோ இதாச்சா. இதுக்கு ஒன்றரை கிலோ அவலுக்கு அரை கிலோ பூசணிக்காய், அதாவது பூசணிக்காய்னா என்னென்னா வெள்ளை பூசணிக்காய். அதுக்கு நூற்றம்பது கிராம் பச்சை மிளகா விழுது. அப்புறம் ஜவ்வரிசி வந்து இங்கே வேக வச்சுட்டுருக்கேன். இதை வந்து வீடியோ லென்த்தாக போகுமேன்னு சொல்லிவிட்டு நான் முதலே வேக வச்சு வச்சுட்டேன். இதையும் காட்டுறேன் இப்போது. இதுவும் அரை கிலோ, அதாவது ஒன்றரை கிலோ அவல், அரை கிலோ மாவு ஜவ்வரிசி. இது எயிட் ஹவர்ஸ் ஓவர் நைட் இது ஊற வச்சுட்டேன். எயிட் ஹவர்ஸ் ஊற வச்சு ஒரு அஞ்சு விசில் விட்டு இதை வேக வச்சு வச்சுருக்கேன். இதில் உப்பு காரமாக ஒன்றுமே சேர்க்கலை. அதே மாதிரி இதுலேயும் உப்பு காரம் சேர்க்கலை. இனிமே தான் நம்ம வந்து உப்பு காரமெல்லாம் சேர்க்க போகிறோம். அதுக்கு அரை கிலோ அவல், ஒன்றரை கிலோ அவல், அரை கிலோ வெள்ளை இந்த ஜவ்வரிசி மாவு ஜவ்வரிசி வேக வச்சது, அதே அரை கிலோ வெள்ளை பூசணிக்காய். இதுதான் கணக்கு. அதுக்கு நூற்றம்பது கிராம் கண்டிப்பாக பச்சை மிளகா விழுது இந்த மாதிரி பாருங்க, மிக்சியில் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி வச்சுடுங்க. அதுக்கு தேவையான அளவு எலுமிச்சம்பழம் ஜூஸு, தேவையான அளவு பெருங்காயம். இது வந்து நான் கட்டி பெருங்காயம் தான் போடணும். அதில் வந்து பாருங்கள் நல்லா அழகாக ஊற வச்சு கரைச்சி வச்சுட்டுருக்கேன். இதை தான் ஊற்றணும். பொடி பெருங்காயம் போடக்கூடாது வடாத்துக்கு. தேவையான அளவு உப்பு, ஜலம் கொஞ்சம் இருக்கட்டும்னு எடுத்து வச்சுருக்கேன். இது ஜவ்வரிசி வெந்த தண்ணி, இது வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாமேன்னு, இது வேணும்னா கலக்கிக்கலாமேன்னு இதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வந்து இது ஒரு நாலு விசில் விட்டு இதை பாருங்க, இது நல்லா வேக வச்சு வச்சுருந்தாச்சு. பார்த்தீங்களா இந்த அளவுக்கு, அதாவது ஓவர் நைட்டு ஊற வச்சு இந்த பாருங்க இந்த மாதிரி கெட்டியாக, கூழாட்டம் வேக வைக்க வேண்டாம், இந்த மாதிரியாக கெட்டியாக அழகாக ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு, நான் உப்பெல்லாம் ஒன்றுமே போடல, அப்படியே வேக வச்சு வச்சுருக்கேன் நல்லா விழு மூணை. இப்போது இது ஒன் பை ஒன்னாக எப்படி கலக்கிறதுங்கிறத பார்க்கலாம். வீட்டில் கொட்டின்னு விட்டோம். ஏன்னா எனக்கு அது குக்கர் போடலை, ஏன்னா கலரணும் போகணும் எல்லாத்தையும் போட்டு, அதனால் இதில் கொட்டின்னு விட்டேன். இப்போது இந்த அரை கிலோ ஜவ்வரிசி இருக்கணும், இதையும் நம்ம இதில் கொட்டிப்போம். இப்போ இதையும் கொட்டினுட்டு சேர்ந்து அப்படியே அந்த பூசணிக்காயும் கொட்டினுடலாம். எல்லாம் ஒன்றா போட்டு உப்பு காரம் போட்டு கிளற வேண்டியதுதான். ஏன்னா இது கலர்றதுக்கு எனக்கு வந்து வாக்கா இல்லை, பாத்திரம் பெரிய பாத்திரம், அதனால் இந்த பக்கெட்டில் கலரி டிவைட் பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம நிழலில் உட்காந்துட்டு எப்பவும் போல் தாம்பாளத்தில் கிள்ளி கிள்ளி வச்சுட்டு அதுக்கப்புறமா கொண்டு போய் வெயிலில் வச்சுக்கலாம். இப்போது பாருங்க, அவல் கொட்டியாச்சு, வெந்த ஜவ்வரிசி கொட்டியாச்சு, பூசணிக்காயை அரை கிலோ கொட்டியாச்சு. ஒன்றரை கிலோ அவல், அரை கிலோ பூசணிக்காய், அரை கிலோ ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி வேக வச்சது, மூணையும் ஒட்டுக்க கொட்டிட்டோம். இதுக்கு எல்லாமே உப்பு எதுவுமே நான் போடலை, இனிமே தான் போட போகிறேன். இதுக்கு நூற்றம்பது கிராம் அரைச்ச பச்சை மிளகா விழுது, கொஞ்சம் ஜலம் விட்டு போனது, ஏன்னா அதில் கொஞ்சோண்டு இருக்குது, அதனால் எல்லாமே ஊற்றிக்கிட்டு இப்போது எல்லாமே ஒட்டுக்க ஊற்றிடலாம். இங்கே பாருங்க, இது வந்து ரெண்டு மூணு மூணு ஸ்பூன் டீஸ்பூன் இருக்கும். இது லெமன் ஜூஸ் மூணு டீஸ்பூன் இருக்கும். அப்புறமா பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை, அதாவது பால் பெருங்காயம் தான் நான் வாங்குவேன். அதை வாங்கி அழகாக இந்த மாதிரி வெந்நீரில் ஊற வச்சு அதுவும் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் ஊற்றிடலாம். ஏன்னா வடாத்துக்கெல்லாம் நல்லா உப்பு காரம் பெருங்காயம் இந்த மணம் இருந்தால் தான் வடாமெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பை போட போகிறோம். உப்பு வந்து எனக்கு கை அளவு தான், உங்களுக்கு நேயர்களுக்கு வேணால் காட்டுறதுக்காக வேண்டி நான் வேணால் டீஸ்பூன் கணக்கு நான் சொல்கிறேன். இதில் வந்து பாருங்க, என்னோடய கை அளவு வந்து நான் இப்படி அளந்துப்பேன். இதுதான் எனக்கு வந்து தெரியும், ஏன்னா எனக்கு கை அளவு தான் என்னோடய அளவு. உங்களுக்காக வேண்டி நான் வந்து டீஸ்பூன் கணக்கு சொல்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு டீஸ்பூன். தேவைப்பட்டால் வேணால் வாயில் போட்டு மட்டும் வேணும்னா போட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த நான் என்னோடய கையளவு அஞ்சு டீ டீஸ்பூன் அதை வந்து போட்டிருக்கேன். எல்லாமே இப்போ இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம போட்டாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம், எல்லாத்தையும் அடியிலிருந்து பாருங்க கலர்றது காட்டுறேன். நல்லா ஜவ்வரிசி, அப்புறமா அவல், நம்ம பூசணிக்காய் போட்டிருக்கோம். அதனால் எல்லாம் சேர்ந்துண்டு நல்லா இப்படி கையால் அடியிலேருந்து எல்லாம் ஒட்டுக்க நான் நல்லா பிசைஞ்சா விட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்படி அடியிலேருந்து இப்படி வச்சு இப்படி திருப்பி திருப்பி அழகாக இப்படி எல்லாம் சேர்ந்தா அப்படி இப்படி கிசுக்கி கிசுக்கி நல்லா இப்படி கலந்துக்கோங்க. நான் நல்லா கலந்தா விட்டு உங்களுக்கு காட்டுறேன். நம்ம இந்த அவல் வந்து எல்லாமே பாருங்க அழகாக இந்த பதத்துக்கு இந்த பதத்துக்கு கிள்ளி கிள்ளி வைக்கிறது தான். இது ரொம்ப ஈஸி. கொஞ்சோண்டு தாம்பாளத்தை எடுத்து வச்சுருக்கேன், மிச்சம் இது குக்கரில் மூடி வச்சுருக்கேன் காஞ்சி போயிடுங்கிறதுக்காக. இப்போ நம்ம என்ன பண்ணோம், தண்ணியை வந்து கொஞ்சமாக இப்படி டிப் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இப்படி கிள்ளி கிள்ளி வைக்க வேண்டியதுதான். கொஞ்சம் பெருசாகவே வச்சான்னா காயறப்போ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் சின்னதாகிடும், பொறிக்கிறச்ச நல்லா பெருசாக பொரியும். இது நான் இப்போ நிழலில் உட்காண்டா வாசலில் வெயில் வந்துவிட்டு இன்றைக்கி லேட் ஆகிடுது. அதனால் இன்றைக்கி நான் என்ன பண்ணியிருக்கேன், கூடத்துலேயே ஹால்லேயே எங்காவது ஹால்லேயே உட்காந்துருக்கேன். இது எல்லாத்தையும் வச்சுட்டு நான் ரெண்டு பேருமா கொண்டு போய் பிடிச்சி அங்கே கொண்டு போய் வாசலில் கொண்டு போய் வச்சுடுவேன், சிட் அவுட்டில் கொண்டு போய் வச்சுடுவேன். இது இப்படியும் நீங்கள் கிள்ளி வைக்கலாம், இல்லாட்டி பாருங்க இப்படி இப்படி உருட்டியும் இப்படி போட்டு விடலாம். பாருங்க இப்படி உருட்டியும் இப்படி போட்டு விடலாம் டக் டக்குன்னு. இப்படி கிள்ளியும் வைக்கலாம், அது உங்கள் சௌரியம். உங்களுக்கு எப்படி கை வாக்கோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி கிள்ளி வைக்கிறது தான் கை வாக்கு. பாருங்க டக்கு டக்குன்னு வச்சுடுவேன் நான். டிக்கு டக்குன்னு சீக்கிரம் சீக்கிரமாக ஆகிடும். இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி போடுறவாலும் போடுங்க, அது உங்கள் சௌரியம். உங்களுக்கு அவாளுக்கு கை வாக்கு எப்படியோ அப்படி போட்டுக்கோங்க. இது இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி போகிறோங்க பாருங்களேன். ஒன்றரை கிலோ அவல், அரை கிலோ ஜவ்வரிசி, அதாவது மாவு ஜவ்வரிசி நல்லா வெந்து எடுத்து நுட்டு, அதுக்கப்புறமா அரை கிலோ பூசணிக்காய் போட்டு நூற்றம்பது கிராம் இந்த மிளகாய் கிள்ளி அழகாக அரைச்சி நல்லா உப்பு காரம் பெருங்காயம் நம்ம ஆற்றுல வச்சாதான் இந்த மாதிரி உப்பு காரம் பெருங்காயம் இருக்கும். இப்போ நம்ம கடையில் வாங்குகிறோம், எக்கச்சக்க விலை சொல்கிறா, நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ என்னடா இவ்வளோ விலை கொடுத்து நம்ம வாங்குறோமே நினைக்கிறோம். ஆனால் அதை வந்து எப்படின்னா இவ்வளோ பாடு இருக்கிறதுனால அது அவ்வளோ விலை சொல்ல தான் சொல்லுவாள். ஏன்னா இது எக்கச்சக்க பாடு இல்லையா? வடாமே வந்து உங்களுக்கு சாதாரணமாக கொஞ்சம் வேலை கொஞ்சம் இழுக்கத்தான் இழுக்கும். நம்ம அதெல்லாம் கொஞ்சம் மெனக்கிட்டு பண்ணணும். பண்ணிட்டோம்னா அது பாட்டுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு மாதம் வரைக்கும் வச்சுக்கலாம். குழந்தைகளுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் நம்ம ஆற்றுல பண்ணி நம்ம சாப்பிட்டாக்கா அது ஒரு அலாதி ஒரு சந்தோஷம் தானே. என்னதான் நம்ம கடையில் வாங்கினாலும் எந்த பொருளுமே ஆற்றுல பண்ணி சாப்பிட்டா அது ஒரு தனி சந்தோஷம்தான். வெயில் காலம் வந்தாச்சுனாலே இந்த வடை இடலாமா அந்த வடை இடலாமான்னு பொதுவாக லேடிஸ் வந்து வெயில் வந்துவிட்டேன் வெயில் போயிடுமே, எங்கள் அம்மாலாம் அப்படி தான் நினச்சிப்பா. எங்கள் அம்மா பிப்ரவரி ஆனாலே எங்கள் அம்மாவுக்கு மாசி மாதம் சிவராத்திரி போயிடுத்து வெயில் வந்துடும் வெயில் வந்துடும் அப்படின்னு புலம்பிகிட்டே இருப்பா எங்கள் அம்மா. வைக்கணும். அதே மாதிரி எனக்கு அந்த மார்ச் பிறந்தாச்சுன்னா ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா போய் மிஷினில் போய் திரிச்சுண்டு வச்சிடணும். இப்போ குழந்தை எல்லாம் வெளியில் வெளியில் இருக்கா, அவளுக்கெல்லாம் எங்கே குழந்தைகள் பிறந்தாச்சு எல்லாம் அவளுக்கு வீட்டு வேலை சரியாக இருக்குப்பா. அவன் வந்தால் குழந்தைகள் எல்லோரும் எடுத்துகிட்டு போவா. அதனால் நான் அவளுக்கும் சேர்த்தியே பண்ணி வச்சுடுறது. இந்த பாருங்க, இப்படி உருட்டி இப்படி போட்டாலும் பரவாயில்ல. பாருங்க, இப்படி உருட்டி இப்படி போட்டு எல்லாரும் சீக்கிரம் சீக்கிரமாக அதுவும் சீக்கிரம் ஆகிடும். இப்போ இப்படி உருட்டி உருட்டி போட்டாலும் ஆச்சு. இப்படி நீங்கள் மெதுவாக கிள்ளி போட்டாலும் ஆச்சு. எப்படி இருந்தாலும் இது நல்லா காஞ்சிடும். ஒரு மூணு நாள் நீங்கள் காய வச்சேன்னா ரொம்ப ஜோராக காஞ்சிடும்னா மூணு நாள் காய வைக்கணும், நல்லா வெயிலில் காய வைக்கணும்னா. இது நான் உட்காந்து வாசலில் வெயில் வந்துவிட்டேங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். கொண்டு இப்போ வெயில் வச்சுடுவேன் வாசலில். வச்சா விட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். அதே மாதிரி நாலு நாளைக்கு முன்னாடி போட்டு எடுத்து ஆற வச்சு வச்சுருக்கேன். நல்லா சக் நான் சுக்காட்டம் காஞ்சி விட்டும் அதையும் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ நான் உங்களுக்கு பொரிச்சு காட்டுறேன் கடைசியில். இப்போ நான் இதெல்லாம் வச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, எங்கள் ஆற்றுல செட் அவுட்டில் வெயில் சூப்பராக வந்துட்டுருக்கு. இன்னும் போக போக வெயில் நல்லா கொளுத்தும். நல்லா அழகாக ஒரே மாதிரி ஷீட்லேயும் வச்சுட்டேன். அதே மாதிரி தாம்பாளத்துலேயும் உள்ளேயே நிழல்லையே உட்காந்து ஃபேன் காற்றுல உட்காந்து வச்சுட்டு தான் நிழலில் கொண்டு வந்து இங்கே வெயிலில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி இந்த வடாங்கள்லாம் இந்த மாதிரி நிழலில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஒன்லி புழியிற வடா மட்டும்தான் உங்களுக்கு வெயிலில் புழியணும். அதுவும் வெயில் வந்துருமேங்கிறதுக்காக ஒரு ஏழு மணிக்குள்ளே வந்து இடணும். அந்த புழியிற வடா ஒன்று தான் கஷ்டமே தவிர இதெல்லாம் அவல் வடாம், குழம்பு கருவடாம், ஜவ்வரிசி கூழ் வடாம், தளி வடாம் இதெல்லாமே நிழலில் இட்டுன்னு விடலாம். ஒன்றுமே கஷ்டம் கிடையாது. பிகினர்ஸ் கூட போட்டு விடலாம். இது நல்லா மூணு நாள் காயணும். ஏற்கனவே நான் வந்து காஞ்சி எடுத்து வச்ச இதே மெத்தேடில் போட்டது தான். ஆனால் என்ன வித்தியாசம்னா அது கேட்டேன்னா, இப்போ பொரிக்க போகிற வடை என்ன வித்தியாசம்னா, இதில் வந்து நான் வந்து அவல், ஜவ்வரிசி, அப்புறமா பூசணிக்காய் மூணும் போட்டேனோன்னா அது வந்து அவல் ஜவ்வரிசி ஒரே அளவு தான். பூசணிக்காய்க்கு பதிலாக கொத்தமல்லி தழை இருக்கணும், அதை வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அதில் போட்டு பண்ணியிருக்கேன். அது ஒரு வித்தியாசமாக நல்லா இருக்கும். அதை தான் இப்போ உங்களுக்கு நான் பொரித்து காட்ட போகிறேன். இது வந்து பூசணிக்காய் போட்டது. இந்த மாதிரி ரெண்டு தினசுலையும் நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ போய் உள்ளே போய் எண்ணெய் வச்சுட்டு வந்திருக்கேன். நான் வந்து உங்களுக்கு அந்த எல் ஆல்ரெடி போட்ட வடாத்தை உங்களுக்கு நான் பொரித்து காட்டுறேன். இப்போது நம்ம வெயிலெல்லாம் நம்ம இன்றைக்கி வச்ச ஃப்ரெஷ்ஷு வடாமெல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கி பாருங்கள், இது மூணு நாளைக்கு முன்னாடி போட்ட வடை. இதே மெத்தடு தான் நான் சொன்ன மாதிரி கொத்தமல்லி தழை தான் இதுக்கு நான் வித்தியாசமாக நறுக்கி போட்டிருக்கேன். அதில் வந்து இன்றைக்கி வச்ச வடை வந்து இது பூசணிக்காய். இது வந்து நல்லா பாருங்க, பச்சையாக தெரிகிறதா? கொத்தமல்லி தழையை நல்லா பொடி பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். அதே மெத்தடு தான். இன்றைக்கி என்ன மெத்தேடு நம்ம பண்ணினோமோ அதே தான் நான் என்ன ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இப்போ உங்களுக்கு சேம் அவல் வடான் தான், கொத்தமல்லி மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. பார்த்தீங்களா எவ்வளோ புரு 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 புருன்னு நல்லா அழகாக அந்த பூசணிக்காயும் அந்த பொரியும் அந்த அவலோடைய அந்த இதுவும் எவ்வளோ அழகாக பொரிஞ்சிருக்கு பாருங்க. எல்லாமே உங்களுக்கு ஃபுல்லாக பொரித்து காட்டுறேன், அப்போ தான் தெரியும். ஏன்னா இப்படி திருப்பி போடுங்க, ஏன்னா வெயிலில் ரெண்டு பக்கமும் காஞ்சிருக்கு. இருந்தாலும் நமக்கு ரெண்டு பக்கம் திருப்பி போட்டேன்னா நல்லா இன்னும் நல்லா அழகாக பொரியும். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே பக்கோடா மாதிரி இருக்கும். நல்லா பாருங்க, ப்ரௌனிஷாக அழகாக இருக்கும் இந்த வடை. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு, அப்படியே பக்கோடா மாதிரியே இருக்கும். இது ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ் கூட பண்ணிடலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். பாருங்க எவ்வளோ அழகாக பொரியறதுன்னு. நம்ம இந்த சூட்லேயே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க நல்லா பொரிஞ்சு வருது. அந்த அவலும் அந்த ஜவ்வரிசியும் முத்து முத்தாக எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? எவ்வளோ அழகாக தெரியுது பார்த்தீங்களா? அந்த கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கேன். அதனால் இது கொத்தமல்லி தழை இன்னும் நிறைய போட்டோம்னா பச்சையாக இருக்கும். நான் வந்து கொஞ்சம் லிமிட்டாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் போட்டுக்கோங்க. பூசணிக்காய் போட்டதும் அதுவும் ரொம்ப நல்லா இருக்கும். அதுவும் இதே டேஸ்ட்டுக்கு தான் வரும். மெத்தடெல்லாம் ஒன்று தான். நான் இன்றைக்கி பூசணிக்காய்க்கு பதிலாக அன்றைக்கி கொத்தமல்லி தழையை பொடியாக போட்டிருக்கேன், அவ்வளோதானே தவிர இன்றைக்கி என்ன மெத்தடில் நம்ம கிளறினோமோ உங்களுக்கு காட்டிக்கணும் அதே தான், சேம் டிட் அதே தான். பார்த்தீங்களா?
பயங்கர சூடாக இருக்குது. இது நொறுங்கினோம்னா நல்லா நொறுங்கிடும். சூடு செம்ம சூடாக இருக்கறனால என்னால் தொட முடியல. அதனால் பாருங்க எவ்வளோ நல்லா கலர்ஃபுல்லாக தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்டோம்னா, தொட்டுக்கிறதுக்கு வந்து கறி கூட்டு இதெல்லாம் ஒன்றுமே வேண்டாம், இதே போதும். சாதாரணமாக சாயந்தரம் ஏதாவது ஸ்நாக்ஸ் இல்லையா, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தாளா, உங்களுக்கே பெரிய வாழ்க்கை வேணுமா, இது ஒன்றா பொரிச்சு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் சூடாக காஃபி குடிச்சிடலாம். நல்லா பக்கோடாவும் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும். அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் இன்னும் யாரெல்லாம் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையோ எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.